அது சூடாக சாம்பார் வந்திருக்கு. எங்கள் கடைசி ம்
மிளகாத்தூள் காரமாக தெரியுது. ஒரு என்ன காரம் அது?
ആ.
வீட்டில் ஆப்பம் சுட்டுட்டு இருக்காங்க, சித்தி செஞ்சிட்ருக்காங்க. அதனால் கொய்யாக்காவை பார்க்கறதுக்காகவே வந்திருக்கேன். ஸ்பெஷலு இந்த முட்டைக்கறியை வந்துட்டு எங்கள் ஹஸ்பண்ட் தான் வச்சு.
ഇറക്കണ്ടേ?
ம் ஆ குட் மார்னிங்.
ഇത് കൊഴിഞ്ഞു വീഴേ.
காலையிலேயே வேலை ஸ்டார்ட் ஆயிருச்சு. குளிக்கிறதுக்கு தண்ணி போட்டாச்சு அடுப்பில்.
പറ്റില്ലേ?
ம்
ഇത് ചൂടാക്കണം.
வெள்ளம்.
ഉം ഒരു പത്ത് പച്ചവെള്ളത്തിൽ കുളിക്കാൻ.
ம்
വെള്ളത്തോട് ജയിക്കുമ്പോൾ ഞാൻ കുളിക്കാൻ പോയാലും ബുദ്ധിമുട്ടാവും.
ம்
ചേട്ടൻ വന്ന കുട്ടി നോക്കിയിരുന്നു.
ആ വന്നിട്ടുണ്ട്, നന്ദേട്ടൻ അതുണ്ട്.
അതെ, ആ.
ആ കുട്ടി വെച്ചിട്ടുണ്ട്.
ചൂടായി. അപ്പഴേ കഴുകാനല്ലേ?
ആ.
ഉണ്ടോ?
எங்கள் மூத்தார் அவங்க ஒய்ஃபு அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு வரதுக்காக போகிறாரு. அதை தான் என்கிட்ட சொல்லுறாரு. ட்ரெயின் ஒம்பது மணிக்காம், அதனால் போகிறாராம். என்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு அவர். என்கிட்ட இல்லை, எல்லார் வீட்லேயுமே சொல்லிட்டு தான் கிளம்புறாரு. எங்கள் சின்ன மாமியார் வீட்டிலேருந்து வந்திருக்கு சூடாக இட்லி, அது சூடாக சாம்பார் வந்திருக்கு. எங்கள் கடைசி மாமியார் வந்து இப்போ தான் கொடுத்துட்டு போகிறாங்க. ஆவி பறக்க பறக்க இருக்காங்களா, பசங்களுக்கு குடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இதோட ரெண்டாவது வாட்டி வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு எட்டு மணிக்கு ஒரு வாட்டி ஷிஃப்ட் வந்துட்டாங்க, இப்போ ரெண்டாவது ஷிஃப்ட்டு. ம்
மிளகாத்தூள் காரமாக தெரியுது. ஒரு
அவங்க வெறும் மிளகாத்தூள் அரைப்பாங்க, அதனால காரம் தெரியும்.
இல்லை, உன் மிள நீ உன் மிளகாத்தூள் தான் நான் போட்டேன். உன் மிளகாத்தூள் வரும் ஒரு ஸ்பூன் தான் போட்டேன்.
நான் அரைச்சி கொடுத்ததா?
ம்.
அதுதானேங்க அங்கேயும் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணீங்க.
என்ன காரம் தெரியல, பச்சை மிளகா காரமாக தான்.
ஆ, பச்சை மிளகாய் காரம் இருக்கும்.
ஆமாம், ரெண்டு போட்டு நான்.
ம். வீட்டில் வந்து எனக்கு ஆப்பமும் முட்டைக்கறியும் ஸ்பெஷலு. இந்த முட்டைக்கறியை வந்துட்டு எங்கள் ஹஸ்பண்ட் தான் வச்சாங்க. ஆப்பம் வந்துட்டு இனிமேல் தான் சுடணும். நம்ம வீட்டு கிணறு ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தலாம் இதெல்லாம். ஏன்னா நான் வெளியில் இறங்கி போகவே இல்லை, வந்தது ஒரு நாள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி தான் அதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கேன். வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. புட்டோட பாக்ஸிங் இருக்கு, கழுகி வச்சுருக்காங்க. பசங்க இருக்கிறதுனால மூடி வச்சுருக்காங்க.
ആ ഈ കുട്ടിയൊക്കെ മാറട്ടെ, കുത്തിവെപ്പുണ്ടോ മറ്റന്നാ? ആ
வீட்டில் ஆப்பம் சுட்டுட்டு இருக்காங்க, சித்தி செஞ்சிட்ருக்காங்க. நான் தான் ஊற்ற வந்தேன்.
എന്നാ
அப்புறம் എന്താ മേമ കയ്യിലുണ്ട്, ഞാൻ കുട്ടിക്ക് ഫുഡ് കൊടുക്കുന്നുണ്ട്.
അവളെ കൈ തന്നല്ല, കുട്ടി കഴിക്കാൻ കൊടുക്കുകയാണ്.
ആ പിന്നെ സംസാരിക്കാം. ஆப்பம் செய்கிறாங்க.
ആ ശരി എന്നാ.
பையன் இங்கே உட்காந்துட்டு வீடியோ பார்த்துட்டு சாப்பிட்றாங்க.
കഴിച്ചോളാൻ പറയാനോട്.
ആ ഒരു മൂന്നെണ്ണം റെഡിയായോ? ആ
കഴിച്ചടാ പ്രതീക്ഷ.
ആ വരണുണ്ട് വരണുണ്ട്.
எங்கடி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ഏയ് പോയി മുളകടല വേണ്ടതാണ്, വെല്ലുവിളിക്കണ്ട. ആ
എന്താ പതി?
എന്താ ഡാൻസ് ആട്ടം? ആയാ വെയിലൊള്ളിക്കാടാ. ആട് ഇറക്കണ്ടേ?
ம்.
ഇപ്പൊ ഇത് കൊഴിഞ്ഞു വീഴണേ.
ஆ இது கீழே விழுந்துச்சா, அதான் சித்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இதை இப்படி ஒரு கீழே போடுறாங்க.
ഉണങ്ങി ഞങ്ങൾ ഉമ്മ കൊണ്ടുപോയിക്കോളും.
ம் இது மிளகு, குரு மிளகு. இது இப்போ காய வச்சுட்டாங்கன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். டெய்லி இவ்வளோ வந்துட்டு கீழே விழுதான். தூக்கி தூக்கி எங்கே போடுறாங்க. ஒரு அரை கிலோ வருமா மேம்மா?
ഏ ആ ഇപ്പം അരക്കിലോ ഇപ്പം ഉണ്ടാ ഉണങ്ങിയുണ്ടാവില്ല.
ம் ம் எப்போதைக்கு இருக்குமா, காஞ்சதுக்கப்புறம் அவ்வளோலாம் வராதுன்னுட்டாங்க.
ഉണങ്ങിയുണ്ടാവില്ല.
ம் எங்கே தான் எங்கேயோ மாங்காய் பார்த்தேன்.
അതാ നിൽക്കണു.
ம்
രണ്ട് അഞ്ച് രണ്ടും നാലും ഒമ്പതെണ്ണം പത്ത് പതിനൊന്ന് വാങ്ങണ്ട.
இது ஒரு நாலு, இது ஒரு நாலு, இது ஒரு அஞ்சு, இந்த ஒரு ஒன்று.
പതിനൊന്ന് വാങ്ങണ്ട. ആ പതിനൊന്നും രണ്ട് പതിമൂന്ന്, പതിമൂന്ന് നാലും പതിനേഴ് വാങ്ങണ്ട.
ஆ ம் கார்பரேஷன் தண்ணி. என்னம்மா என்னம்மா வந்ததுலேருந்து வந்து பார்க்கவே இல்லை. அதான் இன்னைக்கு வந்திருக்கேன். கொய்யாக்கா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் கொய்யாக்காவை பார்க்கறதுக்காகவே வந்திருக்கேன். கொய்யா செடி எங்கே இருக்குது? இது ஆரஞ்சு செடி, வரல ஒன்றும். இன்னும் அங்கெல்லாம் போய் பார்க்கவே இல்லை. மாமியார் வீட்டு தோட்டம்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. இருக்கு இருக்கு சொன்னாங்க. இது வந்து பாதி வரைக்கும் க்ளீன் பண்ணியிருக்காங்க. தௌசண்ட் ருபீஸ் தான் அது க்ளீன் பண்ணுறதுக்கு. மீதி வந்து பண்ணுறதுக்கு அந்த அண்ணா வரல. அடுத்த நாள் வரேன்ட்டு போனவங்களை ஆளை காணோம். மாமரம் இதெல்லாம் க்ளீன் பண்ணோம். பப்பாயா செடி போன வாட்டி நிறைய பப்பாயா கிடச்சிது, இந்த வாட்டி கிடைக்கல அவ்வளோவா. விறகு வெட்டி போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே ஒரு விசிட் அடிச்சுட்டு ஓடியான்ட்டேன்.